வணக்கம், அங்காளம்மன் ஜோதிட நிலையம். நம்மளுடைய சேனலில் பிருகு நந்தி நாடி சம்மந்தப்பட்ட பதிவுகள் தொடர்ந்து பதிவிட்டுட்டு வரோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வந்திருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. நம்ம போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு உடனே தெரிய வரும். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பரிவர்த்தனையினால் ஒரு ஜாதகருக்கு என்ன மாதிரியான பலன்கள் ஏற்படும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். நம்ம உதாரணத்திற்கு ஒரு ஆணுடைய ஜாதகம் எடுத்திருக்கோம். இந்த ஜாதகத்தில் எல்லா கிரகங்களையும் நம்ம இங்கே கொடுக்கல. அந்த பரிவர்த்தனையின் போது சம்மந்தப்பட்ட கிரகங்களை மட்டும்தான் எடுத்திருக்கோம். இது வந்து நம்ம இங்கே இந்த ஜாதகத்தில் பார்த்துக்கிட்டோம்னா, ரிஷபத்தில் ஜாதகரை குறிக்கக்கூடிய குரு, அவரோட சந்திரன், ராகு இவங்க 3 பேர் இருக்காங்க. மீனத்தில் சூரியனும் ஜாதகருடைய மனைவி குறிக்கக்கூடிய சுக்ரனும் இருக்காங்க. இங்கே இப்போ இந்த ஜாதகத்தில் குருவும் சுக்ரனும் பரிவர்த்தனையாக இருக்காங்க. இப்போ இந்த குரு வந்து ஜாதகர் வந்து எங்கே இருக்காருன்னா, சுக்ரன் வீடான ரிஷபத்தில் இருக்கிறதுனால இவர் கொஞ்சம் ஆடம்பர பிரியராக இருப்பார். தன்னை வந்து அழகுபடுத்தி காட்டிக்கிறதுக்கு ரொம்ப விரும்புவார். மேலும் கூட சந்திரன் இருக்கிறதுனால இவர் வந்து அதிகமாக செலவு செய்வார். சந்திரன், ராகு இவங்களோட சேர்ந்துருக்கும்போது இவர் நல்லா வெளியே சுற்றணும், வெளியே பயணங்கள் போகணும் அப்படிங்கிறதோட மட்டும் இல்லாமல் ராகுவும் கூட இருக்கிறதுனால இவர்கிட்ட சில ஏமாற்றுத்தனங்கள் இருக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இந்த ராகு சுக்ரன் வீட்டில் இருக்கிறதுனால இங்கே ராகு வந்து சுக்ரனாக தான் செயல்படுவார். அப்போ இங்கே சந்திரன், ராகு அப்படிங்கிறவங்க எதிர்மறையான செயல்கள் செய்யக்கூடிய எண்ணத்தை கொடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. மேலும் தீய பழக்கங்கள் செய்கிறதுக்கு ஜாதகரை தூண்டுவாங்க. இப்போ ரிஷபத்தில் சந்திரன் ராகுடன் இணைந்து குரு இருக்கக்கூடிய குரு வந்து இவங்களை விட்டு பரிவர்த்தனை மூலமாக தன்னோட சொந்த வீடான மீனத்துக்கு போவாங்க. மீனத்துக்கு போகும்போது அங்கே யாரோட சேர்றாங்கன்னா சூரியனோட சேர்றாங்க. அப்போ என்னாகும்னா, இந்த ஜாதகர் வந்து தங்கிட்ட இருந்த அந்த தீய குணங்கள், ஏமாற்று குணங்களை விட்டு நல்ல ஒரு பலன், நல்ல ஒரு குணங்களோட மாறக்கூடிய ஒரு அமைப்பை அந்த கூட இருக்கக்கூடிய சூரியன் கொடுக்குறாரு. அப்போது அங்கே சூரியனோட இருக்கக்கூடிய ஜாதகரோட மனைவியான சுக்ரன் வந்து மீனத்திலிருந்து தன்னோட சொந்த வீடான ரிஷபத்துக்கு போவாங்க. அங்கே போகும்போது அங்கே இருக்கக்கூடிய சந்திரன், ராகு, திருட்டுத்தனத்தை கொடுக்கக்கூடிய ராகு இவங்களோட சேரும்போது அவங்களும் அந்த தன்னோட நேர்மறையான எண்ணங்கள்லேருந்து மாறி எதிர்மறையான செயல் செய்யக்கூடியவங்களாக மாறக்கூடிய அமைப்பு ஏற்படும். சில சமயங்களில் கலை நுணுக்கங்களில் கலைகளில் ஈடுபாடு ஏற்பட்டு ஓவியம் வரைகிறது, அந்த மாதிரி அந்த சந்திரனுடைய கலைகள் சம்பந்தப்பட்ட செயல்கள் செய்யக்கூடியவங்களாகவும் மாறக்கூடிய அமைப்பு ஏற்படும். இப்போ பரிவர்த்தனைக்கு முன்னாடி இருந்த ஜாதகரோட நிலையும் வந்து பரிவர்த்தனைக்கு பின்னாடி மாறுது. இது கணவருக்கு மட்டும் இல்லை, மனைவிக்கும்.
ரெண்டு பேர்த்துக்குமே பரிவர்த்தனைக்கு முன் அவங்க வேற ஒரு நிலையிலையும் பரிவர்த்தனைக்கு பின்னாடி அவங்க வேற ஒரு நிலையிலையும் இருக்கிறத நம்ம இங்கே பார்த்தோம். இது அந்த இரண்டு கிரகங்களுடைய பரிவர்த்தனையினால் அவங்களுக்குள்ளே ஏற்படுற பலன்கள் தான். இப்போ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலில் பிருகு நந்தி நாடி சம்மந்தப்பட்ட புத்தகங்கள் இருக்குது. விருப்பப்படுறவங்க, தேவைப்படுறவங்க இங்கே கொடுக்கப்பட்டிருக்க எண்ணில் தொடர்பு கொண்டு நீங்கள் புத்தகங்கள் பற்றிய விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மேலும் நாடி வகுப்பும் நடக்குது, ஆன்லைன் வகுப்பு நடந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் அதில் சேர விருப்பம் இருக்கவங்களும் இங்கே தொடர்பு கொண்டு அதை பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். அதற்கான கட்டணம் 3000 ரூபாய். நன்றி, வாழ்க வளமுடன்.